Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் AMR சுமங்கலி ஜுவல்லர்ஸ், குகை மற்றும் 4 ரோடு, சேலம்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
இன்னைக்கு நிறைய பேருக்கு சொந்த வீடு அப்படிங்கிறது கனவு. அப்பார்ட்மெண்ட்ல வீடு வாங்குறதா இருக்கட்டும், இல்ல அதுக்கான முயற்சியா ஒரு மனை வாங்குறதா இருக்கட்டும், நிறைய பேர் பண்ற ஒரு விஷயம். எந்த மாதிரி மனைகளை வாங்கக்கூடாது?
ஒரு அப்பார்ட்மெண்ட் வடக்கு கிழக்கு ஓப்பன் வெட்ட வெளி இருந்து ஒரு வீட்டை வாங்குறோம் அப்படின்னா அங்கே வந்து மேற்கு அல்லது தெற்கு பக்கத்தில் தான் என்ட்ரி வரும். நிச்சயமாக அது தவறாக தான் இருக்கும். வடகிழக்குன்னு சொல்லி நம்ம ஒரு ரூமை, ஒரு ஹாலை, ஒரு என்ட்ரி கொடுத்து நம்ம போடுறோம் அப்படின்னா அந்த இடத்துல திசை திரும்பினுச்சு அப்படின்னா அந்த இடத்துல அது இல்லாமல் அந்த சைட்டுக்கு வெளியில் என்ன இருக்குது, அந்த இப்போ உதாரணத்துக்கு ஒரு வடக்கு பார்த்த மனை அப்படின்னா வடக்கு பார்த்து நம்ம வீடு கட்ட போகிறோம் அப்படிங்கிறது உறுதி பண்ணிக்கணும். நம்ம வடக்கு வாசல் தான் வைக்க போகிறோம் அப்படிங்கிறது தெரியும். அப்போ அந்த இடத்துல கிழக்கு பக்கத்தில் அது எந்த இடத்துல அந்த என்ட்ரி இருக்குது, அது ஏன் தவறாக இருக்குது, அது தவறாக இருக்கிறதுனால இங்கே என்ன நல்லது இல்லாத நடந்துட்டு இருக்குங்கிறத செக் பண்ணிவிட்டு வுட் ஒர்க்கில் கரெக்ஷன் பண்ணிட்டா ரொம்ப சூப்பரான வீடாக அதே அப்பார்ட்மெண்ட்டை மாற்ற முடியும்.
ஒரு வீடு கட்டுறாங்க அப்படின்னா வீடு கட்டுற எல்லாருக்குமே சின்ன ஆசைனா ஒரு சின்ன கார்டன் செட்டப் வைக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும் எல்லாருக்குமே. அதுலலாம் வந்து நம்ம என்ன மாதிரி கவனம் செலுத்தணும், என்னென்ன செடிகள்லாம் வைக்கணும், எந்தெந்த செடிகள்லாம் வைக்கக்கூடாது?
இல்லை ஏற்கனவே வைக்காதவங்க கூட வைக்க வேண்டிய ஒரு முக்கியமான செடி அப்படிங்கிறது தொட்டால் சிறுங்கி. ஒரு சின்னதாக அந்த செடி கூட ஒரு சின்ன கல் விநாயகர் வச்சுட்டோம் அப்படின்னா இன்னும் அதுக்கு ரொம்ப ஒரு பவர். அது வந்து கேட்குறத கொடுக்கும், சொல்கிறத செய்யும். அந்த அளவுக்கு அந்த வைப்ரேஷன் அப்படி இருக்கும்.
IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம். iruppiyal அப்படிங்கிறது இருட்டில் இருக்கவங்கள வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றதுக்கான ஒரு அகல் விளக்கு. வீட்டில் நிறைய சிரமங்கள் கஷ்டத்தோட இருட்டில் வாழ்றவங்களை அந்த அகல் விளக்கு மூலமா வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து விஸ்வரூப வெற்றியடைய வைக்கிற பிரபல iruppiyal vastu வல்லுநர் சஷ்டி ஸ்ரீ T. Saravanadevi அம்மா அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம்மா.
வணக்கம்மா.
இன்னைக்கு நிறைய பேருக்கு வீடு, சொந்த வீடு அப்படிங்கிறது கனவு. அந்த கனவை நனவாக்குறதுக்கு அப்பார்ட்மெண்ட்ல வீடு வாங்குறதா இருக்கட்டும், இல்லை அதுக்கான முயற்சியா ஒரு மனை வாங்குறதா இருக்கட்டும், நிறைய பேர் பண்ற ஒரு விஷயம். அப்பார்ட்மெண்ட்ல வீடு வாங்கும்போது என்னென்ன விஷயங்களை பார்த்து வாங்கணும், அதே மாதிரி ஒரு மனை வாங்குறாங்க அப்படின்னாலுமே என்னென்ன விஷயங்களை பார்த்து வாங்கணும், எந்த மாதிரி மனைகளை வாங்கக்கூடாது?
நிச்சயமாங்கம்மா. இதில் வந்து நம்ம வந்து இருப்பியலில் வந்து நம்ம சொல்லக்கூடியது என்னென்னா, ஃபஸ்ட்டு அந்த இடத்தோட நார்த்து எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத ரொம்ப ரொம்ப கவனித்து பார்க்கணும். அதே மாதிரி அந்த நார்த்து அப்படிங்கிறது வடக்கு திசை அப்படிங்கிறது ஒரே மாதிரி அக்யூரேட்டாக நார்த்து இருக்காது. சில இடங்களில் ரைட்டு திரும்பி இருக்கும், சில இடங்களில் லெஃப்ட்டு திரும்பி இருக்கும். இதை கவனித்து தான் அந்த இடத்துல ஒரு பிளான், வீடு கட்ட போகிறோம், ஒரு மனை வாங்கிட்டோம், அந்த இடத்துல ரைட்டு லெஃப்ட்டு திரும்பி இருக்கா நார்த்துங்கிறத செக் பண்ணிவிட்டு அந்த இடத்துல அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பிளானை போடணும். ஏன்னா நம்ம ஒரு வடகிழக்குன்னு சொல்லி நம்ம ஒரு ரூமை, ஒரு ஹாலை, ஒரு என்ட்ரி கொடுத்து நம்ம போடுறோம் அப்படின்னா அந்த இடத்துல திசை திரும்பினுச்சு அப்படின்னா அந்த இடத்துல அந்த நம்ம வந்து கொடுக்கக்கூடிய என்ட்ரி தலைவாசல் அல்லது ராஜநிலைன்னு சொல்லக்கூடிய அந்த இடம், அதுதான் முகத்திற்கு பிரதானமான வாய்க்குண்டான பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. உடலும் நம்மளோட வீடும் ஒன்றுங்கிற கான்செப்டில். அப்போ அந்த இடத்துல வந்து டிகிரி பார்த்து கரெக்டாக ஆய்வு பண்ணி அந்த இடத்துல ஒரு பிளான் கொடுத்து வீடு கட்டுறது சிறப்பு. அப்பார்ட்மெண்ட்லலாம் இதுக்கு வாய்ப்பு கிடையாது. அப்போ அந்த இடத்துல என்ன பார்க்கலாம் ஜென்ரலாக அப்படின்னா, வடக்கும் கிழக்கும் ஓப்பனாக இருக்கணும். இந்த பிரபஞ்சம் தெரியணும், வெட்ட வெளி நமக்கு தெரியணும். அப்போ வடக்கில் ஒரு ஜன்னல் இருக்கா, கிழக்கில் ஒரு ஜன்னல் இருக்கா, வடக்குலேயும் கிழக்குலேயும் பொது சுவர் இருக்கா இல்லாமல் இருக்காங்கிறத அப்பார்ட்மெண்ட்டில் பார்க்க வேண்டிய ஃபஸ்ட்டு ரூலு. அதே மாதிரி நம்ம ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டு நிறைய இங்கே வந்து ஒரு பிராண்டடாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு மொத்த அப்பார்ட்மெண்ட்டுக்கும் என்ட்ரி எங்கே இருக்குங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுவும் கவனிக்கணும் அப்பார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும். ப்ளஸ் வந்து நம்ம ஒரு சைட்டு வாங்குகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி வடக்கு திசை எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பொறுத்து அந்த இடத்துல பிளான் போடணும். அது இல்லாமல் அந்த சைட்டுக்கு வெளியில் என்ன இருக்குது, அந்த இப்போ உதாரணத்துக்கு ஒரு வடக்கு பார்த்த மனை அப்படின்னா வடக்கு பார்த்து நம்ம வீடு கட்ட போகிறோம் அப்படிங்கிறது உறுதி பண்ணிக்கணும். நம்ம வடக்கு வாசல் தான் வைக்க போகிறோம் அப்படிங்கிறது தெரியும். அப்போ அந்த இடத்துல கிழக்கு பக்கத்தில் அதை சேர்ந்த மாதிரி உயரமான கட்டிடங்களோ அல்லது ஒரு கோவிலோ இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல அந்த கிராவிட்டி அங்கே லாக் ஆகும். ஆனால் ஜென்ரலாக என்ன சொல்லுவாங்க, வடக்கில் கிழக்கில் ஒரு கோவில் இருந்து கோபுரம் இருந்து அந்த கோபுரத்தோட நிழல் இந்த வீட்டில் விழக்கூடாது அப்படிங்கிறத பொதுவாக சொல்லுவாங்க. இது வந்து சூட்சமமாக நம்மளோட முன்னோர்கள் சொன்ன விஷயம். நம்ம இப்போ கிராவிட்டி நம்ம வந்து இருப்பியலில் செக் பண்ணும்போது ஒரு வீட்டுக்கு வடக்குலேயோ கிழக்குலேயோ அதற்கு அடுத்த சைட்டாக ஒரு கோவில் இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல வடக்கும் கிழக்கும் லோடு வெயிட் அப்படிங்கிறது அந்த இடத்துல வரும்பொழுது அந்த இடம் வந்து பாதிப்பை கொடுத்துரும். அப்போ இது போன்ற விஷயங்கள் என்ன இருக்குது வடக்குல கிழக்குல நம்ம சைட்டுக்கு அடுத்தது இந்த மாதிரி உயரமான கட்டிடங்களோ இல்லை ஒரு மலையோ அல்லது இந்த மாதிரி கோவில்களோ இருக்கோ அப்படிங்கிறத பார்த்து வாங்குறது ரொம்ப சிறப்பு. அது போலவே தெருக்குத்து அப்படிங்கிற ஒரு விஷயம் இதில் இருக்குது. 4 தெருக்குத்துக்கள் நல்ல தெருக்குத்து, 4 நல்லது அல்லாத தெருக்குத்துன்னு சொல்லுவாங்க. இதில் வடகிழக்கு வடக்குலேருந்து வர்ற தெருக்குத்து ரொம்ப ரொம்ப சூப்பரானது. அதே மாதிரி வடகிழக்கு கிழக்குலேருந்து வர்ற தெருக்குத்தும் ரொம்ப அருமையான தெருக்குத்து. அந்த இடம் அந்த பூமிக்கு வந்து நல்ல எனர்ஜி கிடச்சிட்டு இருக்குங்கிறத புரிஞ்சுக்கலாம். அது போலவே தென்கிழக்கு தெற்கு தெருக்குத்துங்கிறது ரொம்ப சூப்பர். அது போலவே வடமேற்கு மேற்கு தெருக்குத்தும் ப்ளஸ் பாசிட்டிவான விஷயம். இது 4 விஷயங்கள் நல்லது கொடுக்கக்கூடிய தெருக்கூத்துக்கள். இதெல்லாம் கவனிச்சு ஒரு தெருக்கூத்து நம்ம வீட்டுக்கு வருது அப்படின்னா, ஆனால் அதை புரிஞ்சிக்காம சில பேர் வந்து வடகிழக்கு தெருக்கூத்துக்கு இந்த வாரம் நான் பார்த்த ஒரு வீட்டில் தெருக்குத்து வருது அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு வீட்டுக்கு வெளியில் காம்பவுண்ட்லேயே ஒரு விநாயகரை வச்சு அந்த விநாயகருக்கு தீபம் எரிஞ்சிட்ருக்கு. வடகிழக்கு அப்படிங்கிறது ஒரு கான்செப்டில் வந்து பஞ்சபூத தத்துவத்தில் அது வந்து நீர் தத்துவம். அப்போ அந்த இடத்துல தீபம் எரியுது 24 மணி நேரம், அங்கே கொண்டு போய் அக்னி வைக்கிறோம். அப்போ அந்த இடத்துல வரவுக்குண்டான தடைகள் அப்படிங்கிற ஒரு விஷயமும், இந்த வடகிழக்க காம்பவுண்ட்லேயே இந்த விநாயகரை வச்சதுனால அங்கே லோடு அப்படிங்கிற விஷயம் வந்துட்டு அந்த சரௌண்டிங்கில் அந்த தெருக்கூத்து நல்ல விஷயங்கள், அந்த பிரபஞ்சத்தோட ஆசீர்வாதம் நிறைய வந்துட்டுருக்கு. ஆனால் வந்ததை இந்த சைட்டு ரிசீவ் பண்ணாமல் அந்த இடத்துல ஒரு லோடை கொடுத்து அடைச்சிட்டோம். அப்போ இது வந்து புரிதல் இல்லாத தெருக்கூத்து அப்படின்னா மக்கள் பயப்படுறாங்க. இது டிகிரி வைஸ் பார்க்கும்போது தான் அந்த தெருக்கூத்து நல்லதா நல்லது அல்லாததாங்கிறத நம்ம கவனிக்க முடியும். இது ஒரு பாயிண்ட்டு. நல்லது பண்ணாத சில தெருக்கூத்துக்கள் இருக்குது. இதில் முதலிடம் பிடிப்பது வடமேற்கு வடக்கு தெருக்கூத்து. ஒரு வீடு வடக்கு பார்த்துருந்து வடமேற்கு திசையில் ஒரு தெருக்கூத்து வருதுன்னா அது அதெல்லாம் பாதாளத்துக்கு அந்த குடும்பத்தை கொண்டு போய் விட்டுரும். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலுமே வழக்குகள், தீராத நோய்கள், ஆக்சிடெண்ட்டு, உயிரிழப்புகள் இதெல்லாம் கொடுக்கக்கூடியது இந்த வடமேற்கு வடக்கு தெருக்கூத்து. அது போலவே அக்னி தெருக்கூத்துன்னு சொல்லுவாங்க, தென்கிழக்கு கிழக்கு தெருக்கூத்து. ஒட்டுமொத்த வீட்டில் உள்ள பெண்களோட ஆரோக்கியத்தையும் பெண்களோட கேரக்டரையும் கெடுக்கக்கூடியது இந்த தெருக்கூத்து. அது போலவே தென்மேற்கு மேற்கு தெருக்கூத்து வந்தாலும் ஆபத்து, தென்மேற்கு தெற்கு தெருக்கூத்து வந்தாலும் ஆபத்து. இது வந்து குடும்ப உறவுகளை பிரிக்கும், அடிக்கடி மரணங்கள், இந்த மாதிரி விஷயத்தை கொடுக்கக்கூடியது இந்த தெருக்கூத்துகள். இதெல்லாம் கவனித்து தான் ஒரு சைட்டை வாங்கணும். அதுலேயும் இன்னும் ஒரு படி மேலே இழப்பில்லா வெற்றி அப்படின்னா இருப்பியல்ல அந்த பூமியோட சரிவு எப்படி இருக்குங்கிறத கவனிப்போம். பூமி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வாட்டத்தில் இருக்கும். மேற்கு வாட்டமாக, கிழக்கு வாட்டமாக, வடக்கு வாட்டம் தான் சிறப்பானது. ஆனால் எல்லா இடத்துலையும் வடக்காக இருக்காது. அப்போ வந்து ஒரு சைட்டை வாங்கிட்டு அந்த வடக்கு அதுக்கு உண்டான சில விஷயங்களை நம்ம வந்து டிகிரி வைஸ் செக் பண்ணிவிட்டு அந்த மனையை வந்து பாசிட்டிவாக மாற்றுறதுக்கு உண்டான பேசிக்காக கட்டிடம் கட்டுறதுக்கு முன்னாடியே லெவல் செக் பண்ணி கரெக்ட் பண்ணணும். இதெல்லாம் பண்ணின பிறகு தான் நம்ம வந்து அந்த கட்டடத்தை கட்டுறதுக்கு ஆரம்பிக்கிறது சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். சுற்றுப்புறத்தில் என்ன இருக்குது, ஒரு மனையை சுற்றி என்ன இருக்குது, எங்கே மேடு பள்ளங்கள் இருக்குது, எங்கே வந்து தேவையில்லாத விஷயங்கள் மரங்கள் இருக்குது, எங்கே வந்து ஒரு ரோடு போகுது அப்படின்னா ஒரு மின் கம்பங்கள் எங்கே இருக்குது, டிரான்ஸ்ஃபார்மர் எங்கே இருக்குது, இதெல்லாம் ரொம்ப கவனிக்க வேண்டிய அத்தியாவசியமான விஷயங்கள். இதெல்லாம் காமனாக இதெல்லாம் வந்து ஒரு மாநகராட்சியில் இருக்கக்கூடிய விஷயங்களை நம்மளால் எதுவுமே மாற்ற முடியாது. அப்போ அந்த இடத்துல வந்து நம்ம சைட்டுக்குள்ளே என்ன கரெக்ஷன் பண்ணலாங்கிறத தெளிவாக தெரிந்து கொண்டு அந்த இடத்துல வந்து நம்ம வாஸ்துபடி ஒரு மனையை வாங்கி வீடு கட்டுறது ரொம்ப சிறப்பு தரும். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த தெருக்குத்துக்களும் லோடு அப்படிங்கிற விஷயமும் அப்பார்ட்மெண்ட்டாக இருந்தால் வடக்கு கிழக்கு தெருவுகள் இருக்க மாதிரியும் அமைக்க வாங்கக்கூடிய விஷயம் வாங்குறதும், வாடகைக்கே ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு போனால் கூட இதை பார்த்து குடி போகிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதில் என்னென்னா ஒரு அப்பார்ட்மெண்ட் வடக்கு கிழக்கு ஓப்பன் வெட்ட வெளி இருந்து ஒரு வீட்டை வாங்குறோம் அப்படின்னா அங்கே வந்து மேற்கு அல்லது தெற்கு பக்கத்தில் தான் என்ட்ரி வரும். நிச்சயமாக அது தவறாக தான் இருக்கும். அந்த அப்பார்ட்மெண்ட் ரூல் படி அவங்க கட்டக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் வந்து என்ட்ரி அப்படிங்கிறது இந்த ராஜநிலை அப்படிங்கிறது நிச்சயமாக தவறாக இருக்கும். இருப்பியல்ல அதை கரெக்ஷன் பண்ணிக்கலாம். அழகாக ஒரு வுட்டில் நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணும்போது டிகிரி பார்த்து அது எந்த இடத்துல அந்த என்ட்ரி இருக்குது, அது ஏன் தவறாக இருக்குது, அது தவறாக இருக்கிறதுனால இங்கே என்ன நல்லது இல்லாத நடந்துட்டுருக்குங்கிறத செக் பண்ணிவிட்டு வுட் ஒர்க்கில் கரெக்ஷன் பண்ணிட்டா ரொம்ப சூப்பரான வீடாக அதே அப்பார்ட்மெண்ட்டை மாற்ற முடியும்.
இப்போ இந்த இவ்வளோ விஷயங்களை பார்த்து வாங்கணும் அப்படின்ற விஷயம் இருக்கு.
நிச்சயமாக பார்த்து தான் இன்றைக்கி வந்து லட்சங்கள்ங்கிறத விட கோடிகளை கொடுத்து வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு இன்றைக்கி விலையேற்றம் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கும்போது ஒரே ஒரு முறை நம்மளோட கனவு இல்லம், அதுக்கு ஒரு வாஸ்து நிபுணருக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஃபீஸ் கொடுக்கறதுக்கு தயங்கிக்கிட்டு நம்மளாக ஒரு புக்கை படித்தோ இல்லை வந்து யூடியூப் பார்த்தோ வாங்கும் பொழுது யூடியூப் பார்த்து சர்ஜரி ஆப்ரேஷன் பண்ணால் என்ன கதிக்கு வருமோ அதே நிலைமை தான் வரும். அப்போ இதெல்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது. அந்தந்த நேரத்துக்கு ஒரு எப்படி ஒரு இன்ஜினியர் வச்சு ஒரு பிளான் போடுறோமோ, ஒரு மேசனை வச்சு ஒரு கட்டடம் கட்டுறோமோ, ஒரு பெயிண்டரை வச்சு ஒரு பெயிண்ட் அடிக்கிறோமோ, அதுபோல் ஒவ்வொரு புது வீடுகளுக்கும் சரி பாதிக்கப்பட்ட வீடுகளுக்கும் ஆய்வு பண்ணக்கூடிய ஒரு iruppiyal vastu நிபுணர் அந்த இடத்துல அவசியமாக தேவைப்படுறார். அவரை வச்சு செக் பண்ணி எளிமையாக சரி பண்ணிட்டு கடந்து போயிட்டே இருக்கணும். அதாவது நான் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, மனிதர்கள் யாருமே வாழ பிறந்தவர்கள்ங்கிறத விட ஆள பிறந்தவர்கள். ஒவ்வொரு தனி மனிதனும் செல்ஃபாக தன்னம்பிக்கையாக அவனோட வாழ்க்கையை எவ்வளோ அவன் வந்து ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்துக்கிறது தப்பு கிடையாது, ஏழ்மையிலே சாகிறது தான் தப்பு. அதனால வந்து இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நம்மளோட முன்னோர்கள் சிறந்த அஸ்ட்ராலஜி, ஒரு திசா புத்திகள், ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு டிரான்சிட்டில் ஒரு கிரகங்கள் மாறும்போது அதுக்கு என்ன கோவில்கள் போகணும், என்னென்ன நம்ம வந்து ஒரு தானங்களை கொடுக்கணும்னு விஷயம் சொல்லி வச்சுருக்காங்க. வாஸ்துல என்னென்ன பண்ணும்பொழுது நம்ம வந்து கட்டத்தில் உள்ள பாதிப்புலேருந்து நம்மளோட கட்டிடத்தை சரி பண்ணி ஜெயிச்சுக்கலாங்கிற விஷயம் வரைக்கும் நிறைய சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஒவ்வொன்றாக தேடி கண்டுபிடிச்சி பல ஆண்டுகள் ஆய்வு பண்ணி கொடுக்கறது தான் நம்மளோட saravanadevi iruppiyal 369. ரிசல்ட் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா அதிகம் 99% இடிக்கிறது உடைக்கிறது கிடையாது. ஒரு சிங்கிள் ரூம் கான்செப்ட்டு சுற்றிலே அவங்களுக்கே விளக்கம் கொடுத்துட்றேன். உங்கள் வீட்டில் பாருங்கள் இந்த பிரச்சனை இருக்கா. நேற்றுக்கு ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன், கால் வலி, கால் ஏற்கனவே வந்து அந்த அந்த லேடி வந்து கால் வந்து சின்ன வயசுலேயே போலியோ அட்டாக்கில் இருக்காங்க. ப்ளஸ் வந்து திரும்பவும் 3 முறை அந்த காலை ஆக்சிடெண்ட் ஆகி அதை பிளேட் வச்சுருக்காங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த வீட்டோட வடமேற்கில் படிக்கட்டு தவறாக இருக்கிறது தான். இதுதான் திரும்ப திரும்ப உங்களுக்கு அடிபட வைக்குது. அந்த வடமேற்கில் படிக்கட்டு தவறாக இருந்து படிக்கட்டோ ஏதோ ஒரு தவறுகள் இருக்குது அப்படின்னா அடிக்கடி காலில் அடிபடும், ஹார்ட் தொடர்பான இஷ்யூஸ் பிரச்சனைகளை கொடுக்கும், ஸ்கின் அலர்ஜியை கொடுக்கும், வாக்கு தவறியவர்களாக இருப்பாங்க. ஒரு டைமுக்கு இந்த டைமில் இதை செய்கிறேன் அப்படிங்கிற கான்ஃபிடெண்ட்டாக அவங்களால சொல்ல முடியாது, சொன்னாலும் செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி புறம் பேசுகிறவங்களா இருப்பாங்க. மற்றவர் அதாவது ஒரு ஒரு விஷயத்தில் வந்து அவங்க பல தோல்விகளை அடைஞ்சிட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து அதை விரக்தியாக இருப்பாங்க. அதே பக்கத்து வீட்டில் அந்த ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அவங்க ரொம்ப உற்சாகமாக போய் அதை வேடிக்கை பார்ப்பாங்க. இதெல்லாம் வந்து அந்த வடமேற்கு கொடுக்கக்கூடிய மனநிலை. அதேமாதிரி விரக்தி, பயம், தன்னம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலை, குடும்ப உறவுகளுக்குள்ள, ரத்த உறவுகளுக்குள்ள, இப்போ பிள்ளைங்க அப்பாவுக்கு மகனுக்கு, அம்மா அப்பாவுக்கு மகளுக்கு பல வழக்குகளை சந்திக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த வடமேற்கு பிரச்சனையில் இருக்கவங்கள தான் இருப்பாங்க.
இப்போ ஒரு சைட் வாங்குறதுலேயே இவ்வளோ விஷயங்கள் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
நிச்சயமா நிச்சயமாங்க,
இப்போ ஒரு வீடு கட்டுறாங்க அப்படின்னா வீடு கட்டுற எல்லாருக்குமே சின்ன ஆசைனா ஒரு சின்ன கார்டன் செட்டப் வைக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும் எல்லாருக்குமே. அப்படி ஒரு கார்டன் வைக்கிறப்போ அங்கே வைக்கிற செடிகள், மரங்கள் அதுலலாம் வந்து நம்ம என்ன மாதிரி கவனம் செலுத்தணும், என்னென்ன செடிகள்லாம் வைக்கணும், எந்தெந்த செடிகள்லாம் வைக்கக்கூடாது, அதனால பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமாக வந்து நிச்சயமாக இருக்குது. வடகிழக்கில் முடிஞ்ச வரைக்கும் செடிகள் வைக்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா வடகிழக்கு அப்படிங்கிறது வெயிட்டே இருக்கக்கூடாது. ரொம்ப, அதாவது ஒரு 2 கிலோ வெயிட்டு கூட அந்த இடத்துல வேண்டான்னு சொல்கிறேன். ஏன்னா வடகிழக்கு அப்படிங்கிறது அதுவும் டிகிரி வைஸ் பார்த்து குறிப்பிட்ட 45 டிகிரி வடகிழக்கு எங்கே இருக்குன்னு பார்த்து அந்த இடத்துல செடி எதுவுமே இல்லாமல் தூய்மையாக வச்சுருக்கிறது ரொம்ப சிறப்பு. ஜென்ரலாக எல்லாருமே அதை பார்க்கறதுக்கு இல்லை. அப்போ வடகிழக்குன்னு அப்படின்னு சொல்ல ஈசானிய பாகம் அப்படிங்கிற இந்த இடத்துல செடிகளோ எதுவும் இல்லாமல் தூய்மையாக வச்சுருக்கிறது சிறப்பு. வடகிழக்கு 45 டிகிரியை விட்டுட்டு மற்ற இடங்களில் செடிகள் வளர்த்தலாம். குறிப்பாக இந்த பால் வடியும் செடிகள், சில செடிகள்லாம் கிள்ளுனிங்கன்னா பால் வரும். அது திசை திரும்பிய வீடாக இருந்து அது ஒரு தென்மேற்குலேயோ ஒரு வடகிழக்குலேயோ அந்த பால் உள்ள செடிகளை வைக்கும் பொழுதும் அங்கேயும் பாதிப்புகள் இருக்குது. ஏன்னா அது வந்து பெண் தன்மை உள்ள செடிகள். இதில் குறிப்பாக ஒவ்வொரு வீடுகளுக்கும் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், அந்த இடத்துக்கு வந்து நல்ல பொருளாதார முன்னேற்றம், ஒரு மன மகிழ்ச்சி, ஒரு மனசு பாசிட்டிவான மனநிலைக்கு வர்றதுக்கு எல்லாம் சொல்லி நிறைய செடிகள் ஏற்கனவே நம்ம சேனலில் சொல்லியிருக்கேன். இருந்தாலுமே கூட இன்னும் கொஞ்சம் அப்கிரேட் அதெல்லாம் வச்சு நல்லா வந்துட்டுருக்கவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புதுசாக ஏதாவது வைக்கணும்னு ஆசைப்படுறாங்க, இல்லை ஏற்கனவே வைக்காதவங்க கூட வைக்க வேண்டிய ஒரு முக்கியமான செடி அப்படிங்கிறது தொட்டால் சினுங்கி. இந்த தொட்டால் சினுங்கி அப்படிங்கிறது வந்து எப்படின்னா அது பல தேவகணங்கள் உள்ளடக்கிய செடி. அது ஒரு தெய்வீக செடி. அப்போ ஒரு நல்ல அந்த செடி வந்து சாதாரணமாக வர்றதில்லை எல்லா இடங்கள்லையும். அது நல்லா வருது அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஒரு மெடிடேஷனோ ஒரு ப்ரேயரோ அந்த செடியை தொட்டு நம்ம ரொம்ப நாள் நீண்ட நாள் நமக்கு ஒரு ஆசை நிறைவேறாமல் இருக்குது, நம்ம வாழ்க்கையில் ஒரு விஷயம் தடையாகவே இருந்துகிட்ருக்கு அப்படின்னா அந்த செடிக்கிட்ட டெய்லி அந்த செடியை தொட்டு நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது மனசார அந்த நிகழ்வுகளை நடந்த மாதிரி நினச்சி பார்த்து அதுக்கிட்ட ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது அந்த விஷயம் நிச்சயமாக நடக்கும். இதில் நல்ல வந்து அந்த செடி வந்து நல்லா வளர்ந்துருக்கு, நம்ம காம்பவுண்டுக்குள்ளேயே வச்சுருக்கோம், சேஃப்டி தான் அப்படின்னா ஒரு சின்னதாக அந்த செடி கூட ஒரு சின்ன கல் விநாயகர், வச்சுட்டோம் அப்படின்னா இன்னும் அதுக்கு ரொம்ப ஒரு பவர், அது வந்து கேட்குறத கொடுக்கும், சொல்கிறத செய்யும், அந்த அளவுக்கு அந்த வைப்ரேஷன் அப்படி இருக்கும். அது போலவே சங்கு பூச்செடி, இதெல்லாம் சங்கு பூச்செடினா கொடி தான். இந்த கொடியை வந்து கொடியாக வளர விடக்கூடாது, பெரிய தொட்டிகளில் வச்சு கட் பண்ணி விடணும். அளவாக அந்த பூ மட்டும் பூக்கிற மாதிரி வச்சுட்டு வீட்டு மேலே இந்த செடியை படர விடக்கூடாது. பின்புறம் தோட்டத்தை நம்ம வந்து வச்சுக்கலாம், தெற்கு மேற்கு பகுதிகளில். இந்த சங்குப்பூச்செடி நீல நிற சங்குப்பூச்செடி, இது வந்து நீலகண்டர்னு சொல்லக்கூடிய நம்மளோட சிவபெருமானுக்கும் உகந்த மலர். அது போலவே இது வந்து பெருமாளுக்கு உகந்த மலர். இந்த மலரில் வந்து விஷ்ணுவும் மகாலட்சுமியும் ஒன்றாக இணைந்து வாசம் செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி புராணம் சொல்லுது. அப்போ இந்த மலர்களை கோத்து நம்ம வந்து நம்ம வீட்டில் மகாலட்சுமிக்கு போடுறதும் குலதெய்வத்துக்கு போடுறதும் அந்த இடத்துங்களிலெல்லாம் ஒரு மலர்ச்சி. எவ்வளோ தடைகள் இருக்குது, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, வாஸ்துவே தப்பாக இருக்குது, வாஸ்து மாத்துறதுக்கு அங்கே பொருளாதாரம் இல்லை. அப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம பண்ணும் பொழுது அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை நிச்சயமாக எல்லாருமே தொடர்ந்து நம்பிக்கையோடு செய்யும்போது நல்ல மாற்றம் கிடைக்கும். அது போலவே நாயுருவி, நாயுருவி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான, அது சுக்கிரனின் அம்சம் கொண்ட செடி. இந்த நாயுருவி செடி எல்லா வீடுகளிலும் இருக்கணும். அது வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன். இந்த மாதிரி நிறைய செடிகள் சொல்லிகிட்டே போகலாம். இந்த தடவை இதை சொல்லியிருக்கேன். நேயர்கள் எல்லாரும் இந்த செடிகளை ஒரு சின்ன சின்ன தொட்டியில் வச்சு உங்கள் வீட்டில் தெற்கு மேற்கு பகுதிகளை ஒரே இடத்துல வைங்க. இதில் கூடுதலாக நீங்கள் பவளமல்லி ஒரு பெரிய, அது ஏன்னா மரமாக வர்றதுனால தெற்கு மேற்கு பகுதியில் இந்த பவளமல்லி மரத்தையும் பெரிய தொட்டி வச்சு வளர்த்த ஆரம்பிங்க. நிச்சயமாக ரொம்ப இந்த செடிகள் எல்லாம் ஒரே இடத்துல இருக்கும் பொழுது அந்த இடத்துல வந்து ஒரு எனர்ஜி, நல்ல ஒரு, இதெல்லாமே பிராணி ஹீலிங்கில் சொல்லக்கூடியது. இது வாஸ்துக்கும் இந்த செடிகளுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இந்த செடிகள் ஒன்றிணைந்தது போல் ஒரு இடத்துல இருக்கும் பொழுது அந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு ஆன்மீகமான ஒரு விஷயம் அந்த இடத்துல நடக்குது. அந்த அந்த எனர்ஜி வந்து இந்த வீடு அப்சர்வ் பண்ணுது. இந்த அப்சர்வ் பண்ணி இந்த வீட்டில் தூங்கக்கூடிய அந்த மனிதனுக்கு அவனோட சக்ராஸ்லாம் ஆக்டிவேட் பண்ணுது. அப்போ நிரந்தர தீர்வுக்கு உண்டான வாய்ப்புகளை இந்த செடிகள் கொடுக்கும். அப்போ வாஸ்துலாம் நிறைய நம்மளோட யூடியூப் பார்க்குறாங்க. நிறைய பேருக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை அவங்க வீட்டோட கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது நம்ம வீட்டில் இவ்வளோ வாஸ்து தவறுகள் இருக்குது, ஆனால் நம்மளால் ஒரு ஃபீஸ் கொடுத்து மேடத்தை கூப்பிட முடியாத ஒரு சூழ்நிலை, நிறைய பேர் கூப்பிட்டவங்களுக்கு இதை சரி பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை, குடும்பத்தில் இதுக்கு யாருக்கும் வாஸ்து பார்க்கறதுக்கு ஒருத்தரை கூப்பிட்டு பார்க்கறதுக்கு ஒத்துழைப்பு இல்லைன்னு சொல்கிறவங்க, இவங்க எல்லாருக்கும் இது ஒரு சின்ன ரெமெடி. இந்த மாதிரி வைக்கும் பொழுது அந்த எனர்ஜியை நீங்கள் அப்சர்வ் பண்ணுவாங்க குடும்ப உறுப்பினர். அந்த நெகட்டிவ் தாட்ஸ் அப்படிங்கிறது கிளியர் ஆகும். அப்போ பாசிட்டிவாக நினைக்கும் போது அவங்க தான் முதல் ஆளாக வந்து நிற்பாங்க, எங்கள் வீட்டு வாஸ்து இப்படிலாம் தவறு இருக்குது, வாஸ்து கரெக்ட் பண்ணி நாங்கள் நிம்மதியாக வாழணும் அப்படிங்கிற அந்த நிலைக்கு கொண்டு வர்றதுக்கு உண்டான அற்புதமான செடிகள் இது. அழகாக தெற்கு மேற்கில் வளர்த்தலாம், வடக்கில் வடமேற்கில் வைக்கலாம், தென்கிழக்கில் வைக்கலாம். ஆனால் அது எந்த திசை அப்படிங்கிறத திசையறிந்து செயல்படணும். திசை முறிவு ஏற்பட்டால் அங்கே அதுவும் விபரீத விளைவுகளை கொடுக்குது. அதனால் அது போலவே பால் வடியும் செடிகள், சில செடிகள்லாம் கிள்ளுனா பால் வரும், அந்த செடிகளெல்லாம் தவிர்க்கிறது சிறப்பு.
செடி வைக்கிறதுல இவ்வளோ விஷயங்கள் இருக்கு, இவ்வளோ விஷயங்கள் பார்த்து வைக்கணும், இந்த செடிகள்லாம் வைக்கணும் வைக்கக்கூடாது அப்படின்னு நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நம்ம நேயர்களுக்காக இந்த வாரத்துக்கான சுவிட்ச் வேர்ட்ஸ்.
நிச்சயமா இந்த ஆண்டு 2025 வந்து சைனீஸில் வந்து ரேபிட்டுக்கு உண்டான ஒரு வருடம் அப்படின்னு சொல்கிறாங்க. காலையில் தூங்கி எழுந்திரிச்சோன்னே பெட்டை விட்டு கண்ணை விழிக்கிறோம் அப்படின்னா ரேபிட் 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 இந்த வார்த்தைகளுக்கு ஒரு வைப்ரேஷன் இருக்குது. இந்த வைப்ரேஷன், இந்த ஒளி அலைகள் இந்த பிரபஞ்சத்தில் நமக்கு நல்ல விஷயங்களை ஈர்த்து கொண்டு வருது. நம்ம அன்றைய நாள் நமக்கு வந்து சிறப்பாக எந்த பெரிய டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல், சில சில இடையூறுகள் வரும், அந்த இடையூறுகளை தாக்கு பிடிச்சி வெளியில் வந்துடுவோம், சமாளித்து வெளியே வந்துடும். நிறைய பேர் வந்து இந்த லாஸ்ட் மந்த் வந்து அந்த சனி பெயர்ச்சி வருது அப்படின்னு ஒரு பயம். ரெண்டாவது வந்து நிறைய வந்து பார்க்குறாங்க, இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த ராசிக்காரங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை வரப்போகுதுங்கும்போது அந்த மனசில் வந்து ஒரு பயம், கலக்கம் அப்படிங்கிறத நிறைய பேர் ஷேர் பண்ணும்போது நான் சொன்னது தான், இருக்கட்டும், கிரகங்கள் உண்மை, காலம் கிரகங்களின் கையில், காலம்தான் முடிவு பண்ணுது ஒவ்வொரு தனி மனிதனோட வாழ்க்கையும் தலையெழுத்து அதுதான். அதை மாற்றுறதுக்கு வழிகள் இருக்குது. விதி, அதாவது விதியை மதியால் வெல்லலான்னு நம்மளோட முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ பிரபஞ்சம் இப்போ இந்த 9 பேரையும் நம்ம வந்து சமாளிக்கிறதுக்கு அடுத்தது பெரிய நபரை, பெரிய ஒரு இப்போ இவங்கெல்லாம் ஒரு எம்எல்ஏ மாதிரினா ஒரு பிஎம்ஐ கூப்பிடுவோம், ராபிட் மேஜிக் பிகின் ராபிட் அதெல்லாம் கூட சொல்ல வேண்டாம், ராபிட் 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 ராபிட்டோட அந்த யூனிவர்சலில் வந்து இந்த மாதிரி அனிமல்ஸ் கிங்டம்னு சொல்லி ஒரு மெடிடேஷனு, இதுக்குண்டான ஹீலிங் சிஸ்டம்லாம் இருக்குது. அதில் இந்த ரேபிட்டை நம்ம சாண்டிங் பண்ணும்போது இந்த பிரபஞ்சத்தோட அருளாசி நமக்கு கிடைக்குது. இதில் கூடுதலாக இன்னும் கொஞ்சம் பணத்துக்காக அப்படின்னு சொல்லும்போது 6 ஏலக்காய் எடுத்துக்கணும். வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7 பண்ணலாம், அல்லது பௌர்ணமி திதி இருக்கும்போது பௌர்ணமி தினத்தில் பண்ணலாம். 6 ஏலக்காய் எடுத்துகிட்டு, ஏலக்காய் அப்படிங்கிறது நம்ம சுக்கிரனோட ஆதிக்கத்தில் வரக்கூடிய அந்த ஏலக்காயில் எழுதணும் 571 5 ஏலக்காயில் க்ரீன் மார்க்கர் பெனில் எழுதிட்டு அதை வந்து ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் மடித்து உங்களோட பீரோ, லாக்கர், உங்களோட ஹேண்ட்பேக், வேலெட் எதில் வேணாலும் வச்சுக்கலாம். இது எவ்ரி மந்த்து பௌர்ணமிக்கு மாற்றலாம். மந்த்லி ஒன்ஸ் இதை மாற்றிக்கிறதும் ரொம்ப அற்புதமான ரிசல்ட் கொடுக்கும். இந்த மாதிரி இப்போ இன்றைக்கி வந்து நம்ம வந்து இந்த வீடியோ எடுக்கிற இந்த வந்து நம்ம வந்து ஏப்ரல் 1 தான் இப்போ இதை எடுக்கிறோம். இப்போ இதை நம்ம வந்து வெளியீடு பண்ணுறதுக்கு இன்னும் ஒரு 2-3 நாட்களாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதத்துக்கு உண்டான குளியல் ஒவ்வொரு மந்த்துக்கும் சொல்லுவேன். எவ்ரி மந்த்தும் இதை பண்ணுறது சிறப்பு. அதாவது நல்ல புதினாவை வந்து நிறைய கொதிக்க வச்சு அதில் கொஞ்சம் ஜாதிக்காய் பொடியும் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியில் ஒவ்வொரு 1ஆம் தேதி ஃபஸ்ட்டு அன்னைக்கு, அது தமிழ் மாத முதல் தேதியாக இருந்தாலும் சரி, ஆங்கில மாத முதல் தேதியாக இருந்தாலும் சரி, அந்த அன்னைக்கு தலையோடு குளிச்சிக்கிறது நம்மளோட ஆறாவில் உள்ள நெகட்டிவ்ஸ், பணவரவை தடுக்கக்கூடியது நம்மக்கிட்ட தான் அந்த எனர்ஜி. எனக்கு பணமே வரமாட்டேங்குதுன்னா பணம் வராமல் இல்லை, பணம் வர்றதை தடுக்கக்கூடிய எனர்ஜி நம்ம ஆறாவில் தாங்கிற புரிதலை கொண்டு வந்துட்டு இதை பண்ணும்போது கிளென்சிங் ஆகும். உதாரணத்துக்கு இந்த மாதம் சொல்லியிருக்கக்கூடிய ரேபிட்டு 571 லவங்கத்தை இது ஏலக்காயில் எழுதுறது, 571 ஏலக்காயில் எழுதுறது, இப்போ சொன்ன இந்த குளியல் மெத்தடு, இதை மூணையும் பண்ணுங்க. இந்த மந்த்து ஏப்ரல் மந்தில் பண்ணுங்க. நீங்கள் 10,000 ரூபாய் சம்பளம் வாங்குறவங்களா இருந்தால் கூட இத்தனை நாள் வரைக்கும் 10,000 செலவு பண்ணிட்டு 2,000 கடை வாங்குற சூழ்நிலையில் உங்கள் வாழ்க்கை தரம் இருந்தாலும் இந்த மாதம் முழுவதும் இதை நீங்கள் ஸ்திரமாக பிடிச்சிட்டு நம்பிக்கையோடு ஃபாலோ பண்ணும்போது இந்த 10,000 சம்பளத்தில் கூட 2,000 ரூபாய் மீதி பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு நிச்சயமாக உறுதியாக இந்த யூனிவர்ஸ் கொடுக்கும். ஏன்னா அந்த தேவையில்லாத 10,000 வருமானம் 10,000 தான் ரெகுலராக சம்பளத்தில் இருக்கிறோம், நமக்கு அவ்வளோதான் மந்த்லி இன்கம். அப்படிங்கும்போது நம்ம தேவையில்லாத ஏதோ ஒரு செலவு குறையும், மெடிசனுக்கு நம்ம செலவு பண்ணக்கூடிய விஷயங்கள் தவிர்க்கப்படலாம். அல்லது ஏதாவது நம்ம வந்து தேவையில்லாத ஒரு பொருள் போய் நம்ம வந்து மால்லெல்லாம் போய் வாங்கும்போது ஒரு பொருள் வாங்கும்போது தேவையில்லாமல் 4 பொருளை வாங்கி அதில் ஒரு கிரெடிட் கார்டை போட்டு இந்த மாதிரி தேவையில்லாத நமக்கு நாமே சில விஷயங்களை தப்பாக பண்ணிட்டு இருப்போம். இந்த புரிதலெல்லாம் கிடைக்கும். அதெல்லாமல் இந்த மந்த் வந்து கணக்குகளை எழுதக்கூடிய புது வருட கணக்கு, அதாவது ஃபினான்ஷியலாக கணக்கு ஆரம்பம் அப்படிங்கிறது இந்த மந்த்து தான். அப்போ இதையும் இந்த மந்த்லேருந்து வரவு செலவு கணக்கு எழுத ஆரம்பிங்க. வரவு செலவு கணக்கு எங்கெல்லாம் சரியாக எழுதப்படுகிறதோ அங்கெல்லாம் மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்வாங்க. அம்மாவோட அருள் என்னைக்கும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இதையும் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக எல்லாரும் நல்லா இருக்கணும். நன்றி.
கண்டிப்பாம்மா. ரேபிட் அப்படிங்கிற ஒரு விஷயம் எங்களுக்கே ரொம்ப புதுசா இருக்கு கேட்கும் பொழுது. நிறைய விஷயங்கள் வந்து நிறைய இடங்களுக்கு போய் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக வந்து அதை பகிர்ந்துக்கிறீங்க. ரொம்ப பெரிய விஷயம். நீங்க கத்துக்கிறத பாக்குறவங்களுக்கும் நம்ம மட்டும் நல்லா இருந்தா பத்தாது, பாக்குறவங்களும் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு நல்லது நடக்கணுன்ற விஷயங்கள் சொல்றீங்க இல்லையா?
நிச்சயமா நம்ம பயன்படுத்தின விஷயத்தை எல்லாருக்கும் கொடுக்கணும்.
ரொம்ப நன்றிம்மா, நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டதுக்கு.
நன்றிம்மா, மகிழ்ச்சிம்மா.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.
மகாராணிகளுக்கான மகத்தான ஆன்டிக் நகைகளின் சங்கமம் AMR சுமங்கலி ஜுவல்லர்ஸ், குகை மற்றும் 4 ரோடு, சேலம்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.